அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான கௌரவ கௌரவ பணி நியமனங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள்னு சொல்லிட்டு கடந்த வாரம் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே வந்து W W W dot T N G A S A dot R O R G அப்படிங்கிற இணையதளத்தில் எல்லோரும் பதிவிட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான கட்டணம், அதுக்கான இப்போ தகுதி வாய்ந்த நபர்கள் வந்து ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து அதற்கான அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வாங்குறங்கிறதும், அது மாதிரி ஆகஸ்ட் நாலாம் தேதியோடு அது முடியப்பெறும். பதினஞ்சு நாட்களுக்குள்ளே இது செயல்பாட்டில் இருக்கும்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரி அது வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ விண்ணப்பதாரர் ஒரு மண்டலத்துக்குரிய ஒரு ஒரு ஆர்ஜேடி ஆஃபீஸ், அதாவது மண்டல கல்வி இயக்குனருக்கான அந்த வழி வழியில் அதை வந்து மூணு மாவட்டங்களாக வரிசைப்படுத்தலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் ஒரு ஆள்கிட்ட இருந்து பெறப்பட்டிருந்தால் முதலாவதாக எது பதிவேற்றம் செஞ்சாங்களோ அந்த விண்ணப்பத்தை நாங்கள் அப்ளிகேஷன் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தகுதியுடையவர்களோட passport size photo, P H D, P G, NET SET இதில் ஏதாவது ஒரு விண்ணப்பத்துக்குள்ள விண்ணப்பத்தில் கோரப்பட்ட சான்றிதழின் நகல்களுடன் விண்ணப்பத்தில் பதிவேற்றம் செய்ய விண்ணப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை ப்ராசஸ் பண்ணது போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் தான் அதை அப்லோட் பண்ணாங்களே தவிர அவங்க சர்டிஃபிகேட்ஸ்லாம் எதுவும் பண்ண மாட்டல. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று அவங்களோட வயது வந்து ஐம்பத்தி ஏழாக இருக்கணும். ஐம்பத்தி ஏழுக்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது எண்பத்தஞ்சு மார்க்கு அடிப்படையில், அதாவது வந்து கல்வியியல் மதிப்பீடு எண்பத்தஞ்சு, அது மாதிரி நேர்முக தேர்வு அதுக்கான விஷயங்கள் வந்து பதினஞ்சு மார்க் கணக்குப்படி மொத்தம் நூறு மார்க் கணக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பிஹெச்டி ஒரு எண்பத்தஞ்சு மார்க்கு, பிஹெச்டி வித் ஜேஆர்எஃப் எண்பத்தஞ்சு, பிஹெச்டி வித் நெட் எண்பத்தி மூணு, பிஹெச்டி வித் ஸ்லெட் எண்பத்தொன்று, பிஹெச்டி மட்டும் எழுபத்தொம்போது. அதுக்கப்புறம் உங்களோட சப்ஜெக்ட் நாலேஜ் ஒரு அஞ்சு மார்க்கு, மொழி தே தொடர்பு திறன் அது ஒரு அஞ்சு மார்க்கு, ஆளுமை பண்புகள் அது ஒரு அஞ்சு மார்க்கு, பர்சனல் ட்ரைட்ஸ். இது இல்லாமல் பி பிஜி நெட்டு செட்டு மட்டும் ஜேஆர்எஃபோட வச்சுருந்தா எழுபத்தி ஏழு மார்க்கு, இப்போ P G with NET exam NET வச்சுருந்தா எழுபத்தஞ்சி மார்க்கு, ஜேஆர்எஃபோட இருந்தால் எழுபத்தி ஏழு, ஸ்லெட்டோ வச்சுருந்தா எழுபத்தி மூணு. ஸோ தற்காலிகமாக பயன்பட பணியமர்த்தப்படும் இவர்களுக்கு வந்து மாத ஊதியம் இருபத்தைந்தாயிரம் ரூபாயும், மண்டல வாரியாக தேர்வு செய்யப்படும் குழுவின் எண்ணிக்கை மற்றும் இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. கல்வி தகுதிக்கான மதிப்பெண் அடிப்படையில் ஒவ்வொரு மண்டலத்துடைய தரவரிசை பட்டியல் அடிப்படையில் ஒன்றுக்கு மூன்று என்ற விகிதத்தில் தெரிவு செய்யப்படுபவர்களுக்கான நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் மின்னஞ்சல் மூலமாக அனுப்பப்பட்டு டிஎன்ஜிஎஸ்ஏ மூலமாக இணையதளத்தில் வெளிப்பட வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒன்று ஒரு பதவிக்கு மூணு பேரை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே லிஸ்ட்டு விடும்போது பார்த்திங்கன்னா ஒரு பதவிக்கு அவங்க வந்து லிமிட்டடாக இப்போ இந்த ப்ராசஸ்க்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா குறைந்த நபர்களை தான் கூப்பிட்டுருந்தாங்க. அது மட்டும் வந்து அசல் கல்வி சான்று தான் சான்ற மண்டலம் நேரில் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தெரிவு குழுவினால் நேர்காணலில் வழங்கப்பட்ட மதிப்பெண்களும் கல்வி தகுதிக்கான மதிப்பெண்களும் மொத்தம் இறுதி வாரியாக தயாரிக்கப்படும். காத்திருப்போர் படி பட்டியலும் பாட வாரியாக தயாரிக்கப்பட்டு அவங்களோட கையொப்பத்தோட நாங்கள் வந்து டிஎன்ஜி.